அவங்க கூட பேசுகிறது. அது விஜய் மீட்டிங் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ஷாக்காக இருந்தது. ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட்டில் இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி சிஎம்மாக இருந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு மீட்டிங் வைக்கணும்னா எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். ஸோ அவருக்காக இவ்வளோ பேர் யார் ஒர்க் பண்ணாங்களோ தெரியல, யாருக்குமே ஐடென்டிஃபிகேஷன் இல்லை, இவர் பண்ணார் இவர் பண்ணார் தெரியல. ஸோ அவங்களா க்ரௌட் வர மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவ்வளோ பேர் அவங்க மேலே நம்பிக்கையில் வந்ததுக்கு விஜய் சார் உண்மையிலே அவர் வந்து ஜனங்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி யாராவது எம்ஜிஆரோ இல்லை ஜெயலலிதோ ஆர்டிஸ்ட்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி க்ரௌடில் சுற்றணும். இப்போ என்டிஆர் எப்படி ஜனங்க நடுவில் சுற்றினாதான் அங்கே என்ன தேவை, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கங்கிறது அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ ராஜசேகர் ரெட்டி அதே மாதிரி தான் பாத யாத்திரைன்னு சொல்லி பண்ணாங்க. பாத யாத்திரை தமிழில் என்ன சொல்லுவோம், பாத யாத்திரை பண்ணார்.
பாதயாத்திரை தான். பாதயாத்திரை.
ஸோ பாத யாத்திரை பண்ணும்போது தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு வில்லேஜுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கும் ஸ்டேட் வைடாக. ஸோ அப்போ தான் அவங்களுக்கு வந்து ரியல் ஃபீலிங்ஸ் ரியல் எமோஷன்ஸை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு ஒரு ஐடியா வரும். ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பாத யாத்திரை பண்ணி எந்த இடத்துல என்ன ஜனங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்கிறது விஜய் சார் தெரிஞ்சுக்கிட்டு அது என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒரு மேனிஃபெஸ்டோ இருக்கும் இல்லையா எலெக்ஷன் முன்னாடி, அது கொடுக்கும்போது தான் ஜனங்களுக்கு வந்து கிளியராக புரியும். ஸோ இவர் எதுக்கு வராரு, என்ன பார்த்தாரு, பாத யாத்திரை பண்ணும்போது நமக்கு என்ன செய்ய போகிறாங்க, அவங்க சொல்கிற எல்லா விஷயங்கள் வந்து பார்த்துட்டு தான் ஓட்டு போட போகிறாங்க. ஸோ ஒரு எய்ம் சிஎம் ஆகணும்னா அவ்வளோ சின்ன விஷயம் கிடையாது. ஸோ அதுக்கு நல்லா ஹோம் ஒர்க் பண்ணும், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதுக்கு விஜய் சார் ரெடியாக இருக்குன்னா கண்டிப்பாக ப்ளெஸ் பண்ணுவாங்க ஜனங்க.